ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல விஜய் சேதுபதியுடைய நடிப்புல தமிழ் சினிமால சூதுகவ்வும் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அது மக்கள் மத்தியில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் மூவினே சொல்லலாம். அண்ட் வெற்றிகரமா இந்த படத்துடைய இரண்டாவதோட பாகத்தை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து எடுக்கலாமே, ஏன் இதுல என்ன தப்பு இருக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு ஓகேன்னு சொல்லி இப்போ செகண்ட் பார்ட் வந்து ரெடி ஆயிட்டு இருந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம முன்னாடி நடிச்ச ஒரு படத்துல விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா இவங்க எல்லாருமே முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தாங்க. கூடவே அசோக் செல்வன், ரமேஷ் திலக், கருணாகரன் இவங்க எல்லாருமே ஒரு மெயின் ரோல்ல வந்து இவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அண்ட் இப்போ என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துடைய டீசர் வந்து வெளியாயிருக்கு. அண்ட் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு அண்ட் அங்க சூதுகவ்வும் டூ படத்துடைய ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்றத கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில இந்த படத்துடைய டீசர் அப்படின்றது வெளியிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அதுல சில பல பாசிட்டிவான கமெண்ட்ஸும் இருக்கு, நெகட்டிவான கமெண்ட்ஸும் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா சூதுகவ்வும் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழால சிவா, ஹரிஷா, இயக்குனர் அர்ஜுன் இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாம டீசர் எல்லாம் பார்த்திருக்காங்க. அதுல நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி பெருசா ஒரு ஹிட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டா படத்தோட டைட்டில்லையே வந்து சூதுகவ்வும் பார்ட் டூ அப்படின்னு போட்டு நாடும் நாட்டு மக்களும் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் இருக்கு, அதாவது சப்டைட்டிலா கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்தை இந்த இடத்துல மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கே, I think first part மாதிரி இருக்காதோ அப்படின்ற மாதிரியும் சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த படம் ஹிட் ஆகுதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.